ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது தெய்வத்தை வேண்டிக்கணும் அப்படின்னாக்க மனசார நம்பிக்கையோட வேண்டிண்டா தெய்வம் நம்மளுடைய வார்த்தைக்கே கட்டுப்படும். இவ சொல்லியாச்சுன்னா ஐயோ இவளோட வாக்கு கொடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரி தெய்வம் நம்மளுடைய வாக்குக்கு கட்டுப்படும். ஏன்னா அந்த அளவுக்கு தெய்வம் நம்ம நம்பி வேணுண்டா நம்மள அது நம்பும். தெய்வத்துக்கு நம்மளை பற்றி நல்லா தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் ஒருத்தர் வந்துட்டு நாராயண பக்தர். அவருக்கு நாராயணன் ரொம்ப பிரியம். அவர் வந்துட்டு அங்கே வந்து டெய்லி பூஜைக்கு வந்துட்டு கோவிலுக்கு வராமல் சாப்பிட மாட்டார். அவருக்கு ஆனால் குழந்தை புத்திர பாக்கியமே இல்லை. ரொம்ப வருஷம் ஆயிடுத்து குழந்தையே இல்லையேன்னு சொல்லி ரொம்ப வந்து அழறார். கோவில் வந்து ஒரு நாளைக்கு எல்லாரும் கேட்குறா எங்களை, குழந்தை இல்லையா இன்னும் இல்லையான்னுட்டு, உன் மேலே உயிரையே வச்சுருக்கேன், நீ என்ன இப்படி கஷ்டப்படுத்துறியே அப்படின்னு சொல்லி அழறார். அப்போ நாராயணர் அவர் முன்னாடி தோன்றி என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, நோக்கு இந்த ஜென்மத்தில் புத்திர பாக்கியம் கிடையாது, அதனால இந்த ஜென்மத்தில் உனக்கு குழந்தை கண்டிப்பாக பிறக்காது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறார். ரொம்ப வருத்தப்படுறார் அவர். அவர் திரும்பி போயின்னு இருக்கும்போது அந்த கோவிலில் குருக்கள் இருப்பார் பற்றியா, நாராயண பூஜை பண்ணப்பட்டவர் கோவிலுக்கு அந்த அவர் வழியில் வரார். அவர் வந்துட்டு என்னாச்சு, ஏன் இவ்வளோ வருத்தப்படுறா, எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுறான்னு கேட்டோம்னா, இல்லை நான் ஏதோ நம்பிக்கையோடு இத்தனை நாள் கோவிலுக்கு வந்துட்டு இருந்தேன், இப்போ நாராயணனே சொல்லிட்டார் இந்த ஜென்மத்தில் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லையா, புத்திர பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்புறம் என்னத்துக்கு நான் பூஜை பண்ணணும், என்னத்துக்கு நான் கோவிலுக்கு வரணும், எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒரு நம்பிக்கையாவது இருந்தது, டெய்லி வந்து பார்த்தா நமக்கு என்னமாவது கிடைக்கும்னுட்டு, இப்போ அதுவும் போயிடுத்து அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறார். அப்போது அவர் சொல்கிறார், நாராயணன் என்ன சொல்கிறது, நான் சொல்கிறேன், அடுத்த வருஷத்துக்குள்ள உனக்கு குழந்தை பிறக்கும், என் பேர் வாசுதேவன், என்னோட பேரையே வச்சு நீ இந்த கோவிலுக்கு நீ கூட்டிட்டு வருவ, என் பேரை வை வாசுதேவன், இங்கே நீ அடுத்த வருஷம் நீ கூட்டிட்டு வருவ, நீ போயிட்டு வா, அவன் என்ன சொல்றது நான் சொல்றேன் அப்படின்னு அந்த குருக்கள் சொல்றார். உடனே அதே மாதிரி கரெக்டாக ஒரு வருஷம் ஆறுது, அவர் குழந்தை பிறந்துடுறது, குழந்தையை கூட்டிக்கிட்டு வர ஒரு வயசுக்கிட்ட ஆனோன்னா கோவிலுக்கு வர. கோவிலுக்கு வந்துட்டு நாராயணன்ட்ட கேட்குறார், நீ வந்துட்டு நீ தான் என்கிட்ட சொன்னாய் இந்த ஜென்மத்தில் எனக்கு புத்திர பாக்கியமே கிடையாது, குழந்தை இல்லைன்னு சொன்னாய், பட் இப்போ நேக்கு என் கையில் குழந்தை நான் பேரை வச்சு நான் கூட்டின்னு வந்திருக்கேன் உன் பாதத்தில் போடுறதுக்காக, இது எப்படி வந்தது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நாராயணர் சொல்கிறார், இப்போவும் நான் சொல்கிறேன், நோக்கு புத்திர பாக்கியம் இந்த ஜென்மத்தில் கிடையாது அப்படிங்கிற. அப்போ இந்த குழந்தை என்னமா வந்தது அப்படின்னு கேட்டோன்னா, என்னுடைய பக்தன் சொல்லிட்டான், நாராயணன் சொல்றத நான் சொல்றேன், என் மேல என் பேரை வையின்னு அவனுடைய பேரையே வைக்க சொல்லி என் பக்தன் வாக்கு கொடுத்ததுனால அவனுடைய வாக்கு பொய்யாகப்படாது அப்படிங்கிறதுக்காக உனக்கு நான் இந்த குழந்தையை கொடுத்தேனே தவிர இந்த ஜென்மத்தில் இப்போவும் சொல்றேன் நோக்கு புத்திர பாக்கியம் கிடையாது அப்படின்னு நாராயணர் சொல்றாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு எத்தனை ஒரு சக்தின்னு பாருங்க. அவளை வேண்டவாளுக்கு தெய்வம் எந்த நிலைமையில கொண்டு போய் அவளை வச்சிருக்குன்னு பாருங்க. அவ சொல்ற வாக்க அவர் அந்த தலைவிதியையும் மீறி அவர் காப்பாற்றி கொண்டு வராருன்னா எப்பேற்பட்ட ஒரு சக்தி பத்தியால தெய்வத்தை வேண்டவாளுக்கு எப்படி இருந்தாலும் அந்த சக்தி ஏதாவது பிரச்சனைகள் கஷ்டங்கள் வருமே தவிர கண்டிப்பாக அவளை தெய்வம் கடைசி வரைக்கும் கைவிடவே விடாது. ஸோ அதனால தெய்வத்தை 100% நீங்கள் நம்பி வேண்டின்றேன்னாக்க கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். அதே மாதிரி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், விளக்கை ஏற்றாதீங்கோ, ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம், நீங்கள் சும்மா சாதாரணமாக இருந்தால் போகிறோம், நீங்கள் ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம், இருக்கிறத வச்சு இருந்துக்கோங்கோ. உங்களுக்கு எந்த தெய்வமுமே சொல்லாதுப்பா, நீ எனக்கு பூஜை பண்ணு, டெய்லி 2 வேளையும் விளக்கேற்று, வெள்ளி செவ்வாழை எனக்கு விளக்கேற்று, என் கோவிலுக்கு வந்து என்னை பாரு, ஆடி ஆடி மாதத்துக்கு நல்லது, இந்த மாதிரி பண்ணுன்னு எந்த தெய்வமுமே சொல்லாது. நம்மளாயிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சொல்கிற வாக்குகளை தயவு பண்ணி நம்ப வேண்டாம். தேவை அவளுக்கு தான் பாவம். அது எல்லாமே நான் இன்னொன்றும் சொல்கிறேன், அந்த மாதிரி தெய்வத்தை பண்ணாத பண்ணாதன்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் ஃபுல்லாக பாவம் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். படிக்கின்றதுக்கு மழை பெய்யறது நல்ல நல்ல காரியங்கள் அங்கங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால நன்னா தெய்வத்தை வேண்டிக்கோங்க, நல்லதையே நினைங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா?